உமையொரு பாகன், உமைக்காக தனித்திருத்தாண்டவம் ஆடியவரும் உலக மக்களின் நன்மைக்காக பொது நடம் புரிந்த பொதுநடத்தரசன். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தலைஞாயிறு அக்ரஹாரம் எனும் அழகிய கிராமத்தில் ஹரிச்சந்திர ஆற்றின் ஓரத்தில் அமைந்துள்ள திருக்கோவிலில் அருள்மிகு ஸ்ரீ கற்பகவல்லி அம்பாள் சமேத அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதராக குடிகொண்டு அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் பல்லாண்டு காலமாக அருள்பாலித்து வருகிறார். இத்திருத்தலத்தில் அருள்மிகு ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜர் எனும் திருப்பெயர் கொண்டு தெய்வ திருமேனிகளாகவும் அவர்களுடன் சைவ சமய குரவர்களில் நால்வரில் ஒருவராக போற்றப்படுபவருமான ஸ்ரீ மாணிக்க வாசகரும் அமர்ந்துள்ளார்கள். இத்திருக்கோவிலில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஏழு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை காலை ஆருத்ரா தரிசனம் நிகழ்வினை முன்னிட்டு இத்திருமேனிகளுக்கு இக்கிராமத்தில் வசித்து வரும் ஆன்மீக அன்பர்களின் சார்பாக அபிஷேக ஆராதனை அலங்காரங்கள் செய்விக்கப்பட்டு கிராமத்தில் உள்ள நான்கு திருவீதிகளின் வழியாக தெய்வ திருமேனிகள் ஆன்மீக அன்பர்களுக்கு அருள் பாலித்ததன் நிகழ்வு மிகச் சிறப்பாக நடந்தேறின. இந்த ஆருத்ரா தரிசனத்தினை நேரில் கண்ணுற்று அருள் பெற்றவர்களும் கோவிலுக்கு வந்து அருளை பெற்றிடாத அன்பர்கள் நான்கு திருவீதி உலாவின் போது அவனை தரிசித்து திருவருள் பெற்றனர். இத்திருவருளை பெறாதவர்களும் இந்த சிறு காட்சி தொகுப்பின் மூலம் அந்த ஆடல் வல்லானின் ஆருத்ரா தரிசனத்தை காண்போமா? ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர். ஆ நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர் நம்ப திருச்செம்பொன் அம்பலவாணர் நம்ப திருச்செம்பொன் அம்பலவாணர். ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ.
ஆர நவமணி மாலைகள் ஆட ஆடும் மரவம் படம் பிடித்தாட, ஆர நவமணி மாலைகள் ஆட ஆடும் மரவம் படம் பிடித்தாட, சீரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பர தேராட, பேரணி வேதிய தில்லை மூவாயிரம் பேர்களும் பூஜித்து கொண்டு நின்றாட, காரணி காலை எதிர்த்து நின்றாட, கனக சபை தனிலே ஆடி கொண்டார்.
வண்டி அங்கே போயிட்டு. ஆ, அது ஒன்றும் பண்ணாது, ஒரு இதுலேயும் மாட்டாது.
அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. தில்லையிலே விளங்கும் கனக சபாபதினின் எல்லையில்லா கருணை வடிவழகை சொல்வேன். தில்லையிலே விளங்கும் கனக சபாபதினின் எல்லையில்லா கருணை வடிவழகை சொல்வேன். புள்ளிமான் மழுவும் பூசிய திருநீரும், புள்ளிமான் மழுவும் பூசிய திருநீரும், பொங்கிடும் கங்கையும் பிறை நிலவும் அணிந்து, பொங்கிடும் கங்கையும் பிறை நிலவும் அணிந்து, தில்லையிலே விளங்கும் கனக சபாபதினின் எல்லையில்லா கருணை வடிவழகை சொல்வேன்.
மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் அவ்வியம் தீர்த்து என்னையாண்ட பொற்பாதமுமாகி வந்து எவ்விய காலனியின் மேல் வரும்
அள்ளி பருக நல்ல அமுத தமிழும் தந்தாய், அடியவர் காண திரு தாண்டவமும் புரிந்தாய். அள்ளி பருக நல்ல அமுத தமிழும் தந்தாய், அடியவர் காண திரு தாண்டவமும் புரிந்தாய். நல்லருள் பதின்மூவர் பாடலில் மகிழ்ந்தாய்.
உளையணி காதின மாத்திரையும் செழுந்தடமலர் குழைக்கண்கள் மூன்றும் செங்கனி வாயும் என் சிந்தை வெவ்வ அழுந்தும் என் ஆருயிர்ப்பென் செய்வேனோ அழுந்தும் தம்பி அவர்கள் உருவிக்கும் மாணிக்கம் மாதுளம் மலர்கமலை
நல்லருள் பதின்மூவர் பாடலில் மகிழ்ந்தாய்.
துதிக்கின்ற மணிகடி மணிகடி குங்கும
நாதனே எனக்கு நல் வாழ்வு நீ அருள்வாய். நாதனே எனக்கும் நல் வாழ்வு நீ அருள்வாய். தில்லையிலே விளங்கும் கனக சபாபதினின் எல்லையில்லா கருணை வடிவழகை சொல்வேன்.
நடராஜனின் தரிசனமே தில்லை நடராஜனின் தரிசனமே. புவியில் தேட கிடைக்காத தரிசனமே தில்லை நடராஜனின் தரிசனமே. எல்லையில்லா அன்பின் வடிவாய் திகழும், எல்லையில்லா அன்பின் வடிவாய் திகழும் ஞான இல்லமெனும் அடியார் உள்ளத்திலே வாழும், ஞான இல்லமெனும் அடியார் உள்ளத்திலே வாழும் தில்லை நடராஜனின் தரிசனமே. புவியில் தேட கிடைக்காத தரிசனமே தில்லை நடராஜனின் தரிசனமே. ஆதியந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய், ஆதியந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய், அடியார்க்கு அடியராய் விளங்கும் யோகியாய், ஆதியந்தம் இல்லா அருள் பெரும் ஜோதியாய், அடியார்க்கு அடியராய் விளங்கும் யோகியாய், ஓதும் மறை நான்கும் விளங்கும் நீதியாய், ஓதும் மறை நான்கும் விளங்கும் நீதியாய், உள்ளும் புறமும் போற்ற ஊழ்வினையும் மாற்ற, உள்ளும் புறமும் போற்றும் ஊழ்வினையும் மாற்றும் தில்லை நடராஜனின் தரிசனமே.